பிலிப்பைன்ஸில் டாக்டர் படிப்பு கையில் இருக்கு வீட்டு முறுக்கு. அம்மா கண்ட கனவு நனவாக உழைச்சேனுங்க. ஏன் புள்ள டாக்டர்னு பெருமையாக சொன்னாங்க.
வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். தினம் தினம் அரசியல் சம்பந்தமான விஷயம், இன்டர்நேஷனல் அரசியல், தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல் எல்லாத்தையும் பேசிக்கிட்டே வர்றோம். இப்போ தேர்தல் நேரம் முடிஞ்ச, இப்போ எல்லா பிரச்சனை பூரா முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில இன்னைக்கு நம்ம அரசியலை பற்றி பேச போகிறதில்ல. நீட்டு தேர்வில் பாஸ் ஆகி மெடிக்கல் படிக்கணுங்கிற ஆசை உள்ளவங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். மாமல்லபுரத்தில் நாங்கள் போயிருந்தோம், எங்களை கூப்பிட்டுருந்தாங்க, நாங்களாக போயிருந்தோம். மாமல்லபுரத்தில் கிங்ஸ் இன்டர்நேஷனல் மெடிக்கல் அகாடமின்னு ஒரு ஸ்கூல் ஒரு பெரிய லெவலில் கட்டியிருக்காங்க. 200-300 ஏக்கர் எங்களால் சுற்றி பார்க்க முடியல. வேலையாள், திரையரங்கம், கட்டடங்கள், சாப்பாட்டு ரூம் பயங்கரமாக இருக்குது. லேபு இந்த இதுனே சொல்ல முடியல, அப்படி பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. அவங்க வந்து பிலிப்பைன்ஸ்லையும் தவோ நகரில் தவோங்கிற மெடிக்கல் காலேஜ் பிலிப்பைன்ஸ் நாட்டில். இங்கே இருந்து நீட் தேர்வில் பாஸ் ஆனவங்க மட்டும் போதும், ரொம்ப குறைச்ச செலவு தான், 40-50 லட்சம் இருந்தால் போதும். பெரிய லெவலில் இருக்கவங்க இங்கே படிச்சுக்கோங்க. வசதி இல்லை நான் டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சா நீங்கள் அங்கே போங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நான் பார்த்த கண்டு தான் இப்போ பேசுகிறேன் நான். இப்படியாப்பட்ட ஒரு கல்லூரியை, இப்படியாப்பட்ட ஒரு மெடிக்கல் வழிகாட்டி நம்ம பார்த்ததே கிடையாது. அவ்வளோ வரைக்கும் கட்டி வச்சிருக்காங்க, பிரமாணம் கட்டி வச்சிருக்காங்க. எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்க்குறேன் எங்கள் காலெல்லாம் வடிச்சு போச்சு. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நீங்கள் போய் மாமல்லபுரம் போங்க, கிங்ஸுக்கு போங்க, இன்டர்நேஷனல் மெடிக்கல் அகாடமிக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிக்கிறோம்னு நினைக்கிறேன். நீங்கள் போங்க, வசதி கம்மியாக 40-50 லட்சம் ஆகும் செலவு டாக்டர் படிக்கிறதுக்கு மொத்தமே. நீங்கள் போய் கேட்டுங்க, விசாரிங்க, அங்கேயும் விசாரிங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டு கல்விக்கு என்ன என்ன மரியாதைன்னு கேளுங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிலிப்பைன் கல்விக்கு என்ன மரியாதைன்னு கேளுங்க. வேறு நாடுகள் துபாய், ஈரான், ஈராக், ரஷ்யா, அந்த மாதிரி அமெரிக்கா, எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி விஷயங்களையும் பகுத்து சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதையும் கேட்டு நீங்கள் வெளியிலேயும் நெட்லேயும் பாருங்கள், கேட்டுக்குங்க. நல்லா 4 பேர்ட்ட படித்தவங்ககிட்ட, ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கவங்ககிட்ட விசாரிங்க, எது தரமாக இருக்கும், எது நல்லா இருக்கும், இது குறைச்ச விலையில் சொல்கிறாங்களே, சேருமா சேர வேணாமா, நல்லா பேசிக்கங்க. பேசிட்டு அங்கே போங்க, அவங்க உங்களோட தேவைங்க பூர்த்தி பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். அது நாங்கள் பார்த்த வட்டுக்கு எனக்கு தெரியுது. அதனால் போங்க, நீங்கள் சீக்கிரம் டாக்டர் ஆகலாம், உறுதியாகவும் டாக்டர் ஆகலாம், குறைஞ்ச வசதி உள்ளவங்களும் டாக்டர் ஆகலாம்.